தூங்கி எழுந்தவுடன் இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்கள், நடக்காததை கூட நடத்தி காட்டும். ஆமாங்க, பரபரப்பான இந்த உலகத்துல காலையில கண் விழித்தவுடன் நாம காண்பது என்னமோ மொபைல் போன் தான். ஆனா நம் முன்னோர்கள் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து, பிரம்ம முகூர்த்தம்ன்றது காலையில 4 மணில இருந்து 6 மணி வரைக்கும் உள்ளங்கையில் கண் விழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் உள்ளங்கைய கண் விழித்தவுடன் காண வேண்டும்? உள்ளங்கையில தான் மகாலட்சுமி, சரஸ்வதி, கோவிந்தன் ஆகியோர் வாசம் செய்கின்றனர். உள்ளங்கையோட நுனியில மகாலட்சுமியும், நடுவுல சரஸ்வதியும், அடிப்பகுதியில கோவிந்தனும் உள்ளனர். மகாலட்சுமி செல்வத்தையும், சரஸ்வதி தாயார் ஞானத்தையும், கோவிந்தன் நமக்கு பாதுகாப்பையும் தருவதா நமக்கு ஒரு ஐதீகம் இருக்குங்க. இம்மூன்றையும் கண் விழித்தவுடன் உள்ளங்கையில பார்க்கும் போதும் அவர்களோட பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதா ஐதீகம். அன்றைய நாள் முழுசும் நல்ல செயல்களை செய்யும் ஆற்றலையும் நல்ல எண்ணங்களையும் நமக்கு தருது. சரி, அது என்ன மந்திரம்? karakre vasathey Lakshmi, கரம் மத்தியே சரஸ்வதி, கரம் மூலேது கோவிந்தா, பிரபாதே கரதர்ஷனம் அப்படின்னு சொல்றாங்க. இத உள்ளங்கையோட நுனி, நடு, பிறகு அடிப்பகுதின்னு கூறிக்கொண்டே பார்த்துக்கிட்டே மனசார பிரார்த்திக்க வேணும். இம்மந்திரத்திற்கான விளக்கம்: கையோட நுனியில் லக்ஷ்மி செல்வத்திற்கு அதிபதியான வசிக்கிறாள். கையோட நடுவுல கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி வாசம் செய்கிறாள். கையின் அடியில் காக்கும் கடவுளான கோவிந்தன் உரைகிறார். அப்படிப்பட்ட கையை விடியற்காலையில் பார்க்க வேண்டும் அப்படின்னு தான் இந்த மந்திரம் நமக்கு கூறுகிறது. இந்த பாடலின் மூலமா கை என்பது ஒரு சிறிய உறுப்பு மட்டும் இல்ல, பிரபஞ்சத்தோட மொத்த சக்தியும் கையில இருக்குன்றத நமக்கு சொல்றாங்க. அதாவது கையில பலவிதமான தெய்வங்கள் வாசம் செய்வதா இன்றும் நம்ம சான்றோர்களால நம்பப்படுது. அறிவியல் பூர்வமான விளக்கம்னு பார்த்தோம்னா கையில தான் அனைத்து புலன்களோட சக்தியும் இருக்குது. கைகளை நம்ம தேய்க்கும் போது கைகள்ல இருக்க அனைத்து புலன்களும் செயல்படுவதற்கான சக்தி நம் கைகளின் வெப்பத்தினால கிடைக்குது. அதனால தாங்க காலை விழித்தவுடன் கைகளை பார்க்க வேண்டும் என நம்ம முன்னோர்கள் கூறுகிறாங்க. எனவே நம் முன்னோர்கள் கூறிய ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு காரணம் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இனிவரும் காலங்கள்ல காலை கண் விழித்தவுடன் உள்ளங்கையை பார்த்து உலகில் உள்ள எல்லா தெய்வங்களுக்கும் நன்றி கூறி, பிரபஞ்சத்துக்கும் நன்றி கூறி, நம் மனதில் நேர்மறை எண்ணங்களை வளர்த்து நம் வாழ்க்கையை வளமுடன் வாழ்வோமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.